முத்துப்பாண்டி சேர்ந்து செமையாக வந்து மாஸ் பண்ணிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மொட்டிட்டாக இருக்கும். சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நல்லி மேடம் வந்து கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து துரை வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாரு. சொல்லி முடித்த உடனே இப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது இதுக்கான போதிய வகையில் ஏதாவது ஒன்று தேவைங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க சிவனாண்டிலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து கௌதமோட நண்பர்களும் வந்து ஆமாம் இது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியல. சரி, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எல்லாமே உண்மைன்னு நிரூபிச்சாச்சு, இதுக்காக தான் நாங்கள் கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி வைஜெயந்தியை பார்த்து சிரிக்கிறாங்க. இன்றைக்கி நான் யாருக்காக வந்தேன் தெரியுமா? கௌதமுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உன்னோட வாத திறமை நாளுக்கு நாள் ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க சண்முகம், எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு சுற்றி இருக்கிற ஜனங்கள்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி நான் இன்றைக்கி எழுதுறேன்னு சொல்லி அப்படியே வந்து எழுதலான் இருக்கிறப்ப இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சிவனாண்டி தப்பிச்சு போக சொல்கிறாங்க. கஞ்சாடையில் அந்த இடத்துல இங்கேருந்து போப்பா, இல்லாட்டி நீ மாட்டிக்கிட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மா வைஜெயந்தி அது மாதிரி தான் ஐடியா வந்து கொடுக்குறாங்க இங்கேருந்து போனேன். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக வந்து பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக டக்குன்னு ஓட பார்க்குறாங்க. ஓடினோன்னே வீரா ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாங்க. கன்னத்திலே பிடிச்சி பலார் பலார்னு நம்ம வீரா வந்து அடிக்கிறாங்க, பிடிச்சிடுறாங்க. என்னடா தப்பிச்சு போக பார்க்குறியா, இவ்வளோ நேரம் என்னமோ நல்லவன் மாதிரி அங்கே நின்று எங்கள் அண்ணனை கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்டுட்டு இருந்த, இப்போ எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க நீ யார் எப்பேற்பட்டவன்னு. என் புருஷன் சொன்னப்போ கூட நான் நம்பலடா, உன் மேலே நம்பிக்கை வச்சுருந்தேன். ஆனால் நீ அதை எல்லாத்தையும் போக வச்சிட்டல்ல, உன்னை நம்பிட்டு என் புருஷனை நான் கண்ணா அப்படின்னா திட்டியிருந்தேன் அப்படின்னு சொல்லி மனசார வந்து நினச்சிட்டு நம்ம வீரா கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. போதுமா போதும், நீங்கள் ரொம்பவே வந்து ஆர்வமாக இருக்கீங்கன்னு தெரியுது, அதான் பிடிச்சிட்டீங்களே மேடம். இது அதுக்கான விஷயம் இல்லை, இது வேற ஒரு காரணம். ஓ, இவர் தான் பார்த்த மாப்பிள்ளையா, அப்பனா சரி உனக்கு அனுமதி தரமா, இன்னும் 2 அடி சேர்த்து வேணான்னு அடின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. முத்துப்பாண்டி அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னடா தப்பிச்சு போயிடலான்னு பார்க்குறியா, தப்பிச்சு போனால் எங்கடா போவ அப்படின்னு சொல்லி அவங்க கையை வந்து கட்டிடுறாங்க. நம்ம முத்துப்பாண்டி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இனிமேட்டு இங்கேருந்து போனேன்னு வச்சுக்கிங்க, நீ அதிகாரியோட பையன் அது இதெல்லாம் பார்க்கவே மாட்டேன்னு சொல்லி முத்துப்பாண்டி அவர்கிட்ட இருக்கிறத வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. சாரி மேடம், நான் என்ன பண்ணுறது, இவன்லாம் தப்பிச்சு போனான்னா பிடிக்கிறது சிரமமாக தானே இருக்கும். சரி சரி, அதுக்காக தானே உங்ககிட்ட வந்து எல்லாம் முறைப்படி கொடுத்துருக்காங்க, சரி அவனை இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு 15 நாள் நீங்கள் முத்துப்பாண்டி உங்ககிட்டயே வந்து வச்சிருந்து விசாரித்து பாருங்கள். அவங்க வந்து பேசும்போது ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருக்காங்க அந்த மேடம் கிட்ட, இவன் இதுக்கு மட்டும்தான் காரணமாக இருப்பானா, இவனை விசாரித்து பார்த்தா ஏகப்பட்ட உண்மையெல்லாம் வெளியில் வரும், அதனால் 15 நாள் முத்துப்பாண்டி கிட்டே இருக்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் சொன்னபடி உள்ளே வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் உனக்கு அனுமதி தரேன், 15 நாள்லாம் ரொம்ப அதிகம் சண்முகம், 5 நாள் தரேன் அப்படின்னு சொல்லும்போதே பரணி வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. நம்ம 15 நாள் கேட்டால் தான் அவங்க 5 நாளாவது தருவாங்க, அதுக்குள்ளே முத்துப்பாண்டி எல்லா விஷயத்தையும் வந்து கறந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு அல்டிமேட்டாக வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. குறிப்பாக நம்ம வீரா இருக்காங்களே, அவங்களுக்கு எல்லா உண்மையும் புரிய வச்சாச்சுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பரணியிலேருந்து எல்லாரும். ஒரு பக்கம் ரத்னா வந்து சந்தோஷப்படுறாங்க, அண்ணன் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அண்ணன் உன் மேலே எனக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்குண்ணே, நீ என்ன செய்ய போகிறேன்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. நீ இப்போ தானே வைஜெயந்திக்கு முன்னாடி ஏஞ்சி நின்றுருக்க, வைஜெயந்திக்கு பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆளையும் துரத்தி விட்டுட்டு கடைசியாக வைஜெயந்திக்கு நேராக நிற்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், உன் மேலே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுண்ணே அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பேசும்போது, நீங்கள் ரெண்டு பேரும் வாழணும்னு தானே ஆசைப்பட்றீங்க, அதை செஞ்சு வைக்க தான் இந்த அண்ணனோட கடமை, நிச்சயம் நான் வந்து இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக எல்லாத்தையும் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பரணி வந்து சண்முகத்தை கட்டி பிடிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எனக்கும் உங்கள் கூட நின்று சந்தோஷமாக பேசணுன்னு தான் ஆசையாக இருக்குது, இருந்தாலும் கடமை அழைக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், இவனை பார்க்கறதுக்கு நான் வருவேன், போடா போ, நான் அங்கே உன்னை என்ன செய்கிறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி சொல்கிறப்ப வைஜெயந்தி குறுக்க வந்து நிற்கிறாங்க. என்னடா நடக்குது இங்கே, என் பையனையே வந்து கூட்டிகிட்டு போகிறீங்களா, மரியாதையா கையை அவுத்து விடுங்கடா அப்படின்னு சொல்லி வைஜெயந்தி கேட்குறாங்க. மேடம் நீங்கள் சொன்னது கேட்கல, கேட்டுச்சா வீரா, எனக்கு கூட கேட்கல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே வேலை பார்க்குறீங்கன்னு தெரியுதா மேடம்? அதை விட உங்கள் நிழலில் இருக்கிற வரைக்கும் கௌதம் நல்ல விதமாக வந்து தப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ கௌதம் யார், இவருக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு இப்போ தான் நாங்கள் பிரச்சனைக்குள்ளேயே வந்திருக்கோம். இவ்வளோ நாளாக சண்முகம்லாம் ஒரு சாதாரண ஆளுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் சண்முகம் எதுக்காக இங்கே வந்திருக்கான்னு எனக்கு ஆரம்பத்திலே தெரியும். நீங்கள் நினச்சதை செய்யறதுக்கு சண்முகம் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை. நீங்கள் யூகிக்க முடியாத விஷயத்த செய்ய தான் சண்முகம் காத்துக்கிட்டு இருக்கான். இது ஆரம்பம்தான் மேடம், போக போக சண்முகம் புயலாக மாறப்போகிறான். அந்த புயலில் நிச்சயம் நீங்கள் மாட்ட தான் போகிறீங்க. அடுத்தடுத்தது உங்களை நோக்கி தான் வரப்போகிறான். நிச்சயம் காத்துக்கிட்டு இருங்க மேடம், உங்கள் டேர்ன் வர வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. உங்கள் பிள்ளைய பிரிஞ்சு உங்களால் இருக்க முடியாதுல்ல, கண்டிப்பாக சண்முகம் உங்கள் பிள்ளை இருக்கிற இடத்துக்கே உங்களையும் கொண்டு போய் வைப்பான். ரெண்டு பேரும் அங்கே உட்காந்து திட்டம் போடுங்க, கரெக்டாக இருக்கும்னு பரணி வந்து மாஸ் பண்ணுறாங்க. வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்தோன்னே வந்து அரண்டு போயிட்டாங்க நம்ம வைஜெயந்தி. மச்சான் ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தகமாக வந்து சொன்னீங்க, அல்டிமேட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறீங்க, நிச்சயம் உங்களுக்கு பின்னாடி நான் உறுதுணையாக இருக்கேன். என்னடா குடும்பமாக சேர்ந்து என் குடும்பத்தை இல்லாமாக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா ஆரம்பத்தில் விரும்பினேன். இப்போ கௌதம், ஏய் உங்களை நான் சும்மா விட மாட்டேன், என் குடும்பத்தையே வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? யார் என்ன விஷயத்த சொல்லணும்னு கூட விவஸ்தை இல்லாமல் போயிடுச்சு. யார் யார் குடும்பத்தை வந்து பழி வாங்குறதுக்காக இந்த ஊருக்கு வந்தா? மேடம் நீங்கள் தான் ஆழம் தெரியாமல் இங்கே வந்து மாட்டிக்கிட்டீங்க மேடம். சாதாரண சண்முகமாக இருப்பான், இவனுக்கு என்ன தெரியும், பட்டையை போட்டுட்டு இருக்கனால இவனை ஈஸியாக ஏமாத்திடலாம் நினச்சிங்களா? எங்கள் அண்ணன் மாசுக்கு மாஸ் காட்டுவாப்புல, நீங்கள் இப்போ தானே எங்கள் அண்ணன் முன்னாடி வந்து நிற்கிறீங்க, இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கலல்ல, போக போக என்னென்னலாம் விஷயத்தெல்லாம் வந்து சண்முகம் செய்ய போகிறாங்க, உங்களுக்கு தலையே சுத்த போது பாருங்க அப்படின்னு சொல்லும்போது செமையாக கோவப்படுறாங்க. இவங்கக்கிட்ட பேசி நேரத்தை வந்து விரையும் அடிக்க வேணாம். சண்முகம் இவ்வளோ நாளாக வந்து நம்ம இங்கேயும் அங்கேயும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்குன்னு அலைஞ்சு அலைஞ்சு ரொம்ப டயர்டாயிடுச்சு. இன்னும் ஒரு வாரம் கழித்து தான் நம்ம இங்கே வரப்போகிறோம், நிம்மதியாக இருக்க போகிறோம்ப்பா. என் ரூம்குள்ளே வந்து இவனை கூட்டிகிட்டு போயிட்டு விசாரிக்கிற விசாரணையில் அடுத்தது என்னென்னலாம் சொல்லுவான்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஏய் என் பையன் மேலே துரும்பு பட்டாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க. நம்ம முத்துப்பாண்டி கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்ன மேடம் என்னமோ சொன்னீங்க, சொல்லுங்கள் மேடம், எதுவும் எனக்கு காதில் வந்து சரியாக கேட்கல அப்படின்னு சொல்லும்போது என்ன முத்துப்பாண்டி நக்கலா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், உங்ககிட்ட நக்கல் பண்ணி நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் தான் மிகப்பெரிய அதிகாரியாச்சேன்னு சொல்லி குடும்பமாக சேர்ந்து செமையாக வந்து வைஜெயந்தியை கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. அம்மா என்னை எப்படி இருந்தாலும் கூட்டிகிட்டு போமா அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டிகிட்டு போக மாட்டாங்கடா, வேணும்னா உங்கள் அம்மாவை உன் கூட வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கிங்க, அதுக்கான வேண்டுதலை சண்முகத்துக்கிட்ட கேட்டேன்னா கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீரலட்சுமி வந்து மாஸ் பண்ணுறாங்க. என்ன வீரலட்சுமி எல்லாரும் சேர்ந்து இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே வாங்க போகலாம், வெட்டியாக நின்று பேசலாம், நமக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே அழைச்சிட்டு போகிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன மேடம் நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்தீங்க, என் மாமனாரை வச்சு நான் என்னென்னலாம் திட்டம் போடுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தீங்களா? நான் உங்களை நோக்கி அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டேன் மேடம், உங்களை தனிமைப்படுத்துகிறேன். நீங்கள் என்னெல்லாம் வந்து யோசிச்சு வச்சுருக்கீங்க, சண்முகம் குடும்பத்தை பிரிக்கணும்னு தானே நினச்சிங்க, அதே வழி தான் மேடம் நானும் ஃபாலோ பண்ண போகிறேன். நீங்கள் இப்போ தன்னந்தனியாக இருக்கீங்க, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. உங்கள் பையன் இப்படிப்பட்டவனை வச்சுக்கிட்டு என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினச்சா எப்படி மேடம்? முதல்ல இன்னும் நீங்கள் என்னென்னலாம் வந்து தப்பு பண்ணியிருக்கீங்க, எதை எதெல்லாம் உங்களால் பிரச்சனையை வந்து உண்டாக்க முடியும்னு எல்லாம் யோசிச்சு பாருங்கள். அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி கடைசியாக தான் உங்கள் நோக்கி நான் வருவேன். இதை யாராலையும் மாற்ற முடியாது. பார்க்கலாமா இந்த வைஜெயந்தியா இல்லை இந்த சாதாரண சண்முகமான? மேடம் இன்னுமா சண்முகத்தை சாதாரண சண்முகம்னு சொல்கிறீங்க? ஏய் தோத்துட்டா தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறவங்க ஜெயிப்பாங்க, நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆனால் இவங்க தோத்ததையே ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களால் எதையுமே செய்ய முடியாது. கடைசி வரைக்கும் வீம்பு பிடிச்சி இவங்க காணாமல் போகிறாங்க பாரு அப்படின்னு சொல்லி அல்டிமேட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற சண்முகமும் பரணியும் வேக வேகமாக வந்து போகிறாங்க. சாமிக்கு முதல்ல தேங்காய் உடைச்சி கும்பிட்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம Shanmugam bharani எல்லாரும் வந்து போயிட்டுருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சாமியாக வந்து கோவப்படுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான், நளினி மேடம் தான். நம்ம அவங்கக்கிட்ட எதுவும் பேச முடியாது, எல்லாமே நமக்கு எதிராக வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அவனை நான் சாதாரணமாக எடை போட்டது தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வைஜெயந்தி ஒரு பக்கம் ரத்னா வந்து கையை பிடிச்சிட்டு கூடிய சீக்கிரம் ரத்னாவையும் அறிவழகனையும் நான் சேர்த்து வைப்பேன், அதை கூட உங்களால் தடுத்து நிப்பாட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வீர நட வந்து நடக்கிறாங்க. வைஜெயந்தியால் எதுவும் பண்ண முடியாமல் தோற்று போய் நிற்கிறாங்க.